அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்திலிருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க கோபால்னு சொல்லிட்டு பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து அம்மா கிட்ட வாக்கு கேட்டாங்க. மனசார வந்து வாக்கு கேட்ட பொழுது அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. அம்மனுடைய வாக்கு வேத வாக்கை எடுத்து அமாவாசை அமாவாசை நாள்தோறும் வந்து அம்மனுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச பூஜையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு பூஜையும் செய்ய செய்ய அவங்களோட மன திருப்தியாகி ஒவ்வொரு வேலையா படிப்படியா படிப்படியா முதல் படி, இரண்டாம் படி, மூணாம் படின்ற மாதிரி அம்மா படிப்படியா முன்னேற்றத்தை கொடுத்ததுனால அவங்களால சில பூஜையெல்லாம் அம்மாக்கு என்னால முடிஞ்சது அம்மாக்கு நான் செய்யணும்னு சொல்லி மாசம் மாசம் நான் செய்யணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல கோயில்ல வந்து பார்த்தாக்க அம்மாவுக்கு வந்து எப்பயுமே வந்து ஆரனெல்லாம் வச்சு மைக்கெல்லாம் அம்மா வந்து பா பேசுவாங்க. அதுக்காக நம்ம சொந்தமாக நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து கோபாலன்ற என் பிள்ளை வந்து மனதார வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. திருப்பியும் அம்மாவுக்கு இன்னும் மேன்மையான பூஜை நான் செய்யணும், நான் இரண்டு ஆடு வெட்டி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி வரக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்னதானம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளை மனசார வந்து இன்னைக்கு அம்மா உங்க கையினால தான் நான் பூஜை நான் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட இன்னும் அவருக்கு இன்னும் படிப்படியா அவர் நினைச்ச மாதிரி இன்னும் அம்மா இன்னும் மேன்மையா படிப்பின பிற்பாடு இன்னைக்கு அவர் வந்து திருப்பி நம்ம ம் கோலாகலமான பூஜை நான் பண்ணணும்மா அப்படின்ட்டு என் பிள்ளை சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த பூஜை பண்ணி அவங்க அன்னதானம் எல்லாம் பண்ணி இந்த கோயில் வந்து எத்தனாயிரம் பிள்ளைங்க வந்தாலும் அத்தனை பிள்ளைகளுக்கு அன்னதானம் போடணும்னு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அந்த அம்மனுடைய வாக்கு வேத வாக்கை எடுத்த பிள்ளைங்களுக்கு யாருமே இதுவரைக்கும் கைவிட்டது கிடையாது. இன்னைக்கு அவரே வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றதை விட அவருக்கு அவரு கேட்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். எனக்கு பேசுங்க பேசுங்க. வணக்கம்.
மாதம் வந்தேன்.
ஆ.
ஆமாம், மூணாம் மாதம் இன்னைக்கு எட்டு மா எலுமிச்சை மாலை போடுவேன்னு சொன்னாங்க, வேலை ஆகுதுன்னு சொன்னாங்க. மூணாம் மாதம் வந்து போனேன். போய் எனக்கு நீங்கள் வாயில் போட்டுக்கலாமா, அதுக்காகோசரம் கொடுக்கலான்னு வந்தேன். நான் என் வேலை ஆச்சுனாக்கா ஜோடி கிடா வெட்டி ஒரு ஒரு நாள் சாப்பாடு எல்லாம் போட்டு எத்தனை
என்ன சொல்றாங்கன்னா, மூணு அமாவாசை அம்மா எலுமிச்சைக்கனி மாலை கொத்து போடணும்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல அம்மா வாய் வார்த்தையால சொல்றது சில பிள்ளைங்களுக்கு தெரியும், தெரியாத போகும். அதுக்காக அம்மா மைக் மூலியமா பேசணுன்றதுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இந்த மூணு அமாவாசை வந்ததுமே எனக்கு ஒவ்வொன்றா படிப்படியாக ஓரளவுக்கு எனக்கு எல்லாம் அம்மா வழிகாட்டி இருக்கிறாங்க. எனக்கு ஒவ்வொரு வேலை நடந்துட்டு இருக்குது. இன்னும் மிக சிறப்பான அளவில் எனக்கு அம்மாவுக்கு நான் வந்து ரெண்டு ஜோடி கிடா வெட்டி அன்னதானம் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. அன்னைக்கு நான் அம்மாவுக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை போல உண்டான பிள்ளைங்க இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த அம்மா குகை காளியம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான். அதே போல அந்த அப்பா பண்ணக்கூடிய திருப்பி மறுபூஜை பண்ணக்கூடியதையும் நான் வீடியோ போடுறேன். அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் சொல்றேன். நன்றி. வணக்கம்.